நல்லா பெய்யுதுன்னு சொல்லு.
மழை ஹெவியாக வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் ஆல்மோஸ்ட் டைம் வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் இந்த மாதிரி ஆகுது. இன்னும் வரைக்கும் மழை வந்து விடாமல் பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எங்கேயுமே போக முடியல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால இன்றைக்கி வந்து வீடியோஸ் எதுவும் வந்து ஷூட் பண்ண முடியல. ஸோ நேற்று எடுத்த வந்து ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் இருக்குது. ஸோ அதை மட்டும் ஆட் பண்ணி அப்படியே வந்து ஒரு வீடியோவாக சிம்பிள் ஃபார்மேட்டில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். ஹாய் my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து மேகமூட்டமாக பின்னாடியே தெரியும்னு நினைக்கிறேன். மேகமூட்டமாக இருக்குது. டைம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா காலையில் வச்ச ரைஸ் வந்துருந்ததா, ஸோ அதை வச்சு அப்படியே முட்டை சாதம் மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் கிச்சனுக்குள்ளே வந்திருக்கேன். ஸோ வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சாதம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால அப்படியே வந்து பிசைஞ்செல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உதிர்த்து எல்லாத்தையும் வச்சுருக்கேன். ஸோ முட்டைலாம் உடச்சி ஊற்றி எல்லாம் வந்து தாளித்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் வந்து அப்படியே சாதத்தை அப்படியே கொட்டிட்டு அப்படியே எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு ஒருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரி வந்து செய்வாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி தான் செய்ய தெரியும். நமக்கு என்ன வருதோ அதை தானே செய்ய முடியும். புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி சமைக்கலான்னு பார்த்தா பிள்ளைங்க வந்து டேஸ்ட்டு சொதப்பிடுச்சுன்னு ஏதாவது சொல்லிடுறாங்க. ஸோ அதனால் நமக்கு எது நல்லா வருதுன்னு அவங்க சொல்கிறாங்களோ அதை அப்படியே வந்து அந்த டேஸ்ட்டு மெயின்டைன் பண்ணிக்கலான்னு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சாதத்தை போட்டு நல்லா வந்து கிளறி விட்டாச்சு. ஒரு ஒரு ஒன்று டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுட்டு பிள்ளைங்களுக்கெலாம் ஆளுக்கு ஒரு தட்டில் வந்து சர்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா சாப்பிட்ருவாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவலான்னு பார்த்தா எங்கள் பாப்பா வந்து வேண்டான்ட்டாங்க. சரின்னு விட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இறக்கிட்டு சர்வ் பண்ணிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ பாப்பாவுக்கு வந்து பிளேட்டில் வந்து போட்டாச்சு. குட்டி பாப்பா நான் தான் எடுத்துகிட்டு போவேன்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? சரி ஓகே. குஷி நல்லா இருக்கா? எஸ் நம் நம். எங்கள் குஷிக்கு சாப்பாடுனா நம் நம்னு தான் அர்த்தம். நல்லா இருக்கானா எஸ் அப்படி தான் சொல்லுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இடம் தேடி கரெக்டாக வந்து உட்காந்துக்கிட்டடா. ம்.